அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். வீரப்பன் அவர்களுடைய மகள் வித்யாராணி, அதாவது போன வெள்ளிக்கிழமை இரவு சீமான் அவர்கள் பாலியல் வழக்கு சம்பந்தமாக விசாரணைக்கு போகும்போது இந்த வீரப்பன் அவர்களுடைய மகள் வித்யாராணி ஓவர் ஆக்டிங் கொடுத்தாங்க. ஆஸ்காரையே தாண்டி வேற ஏதாவது விருது இருந்தாதான் அவங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்ற அளவுக்கு அவங்களுடைய நடிப்பும் அந்த அழுகையும் நீலி கண்ணீரும் இருந்தது. பாலியல் குற்றவாளி சீமான் விசாரணைக்கு போறாரு, அவர் கூட என்னையும் அனுப்புங்க அப்படின்னு இந்த புள்ள பச்சை புள்ளத்தனமா அழுது ஒரு சீனை கிரியேட் பண்ணிச்சு இல்லையா? இங்க இன்னொரு பிரச்சனையும் நடந்திருக்கு. அதாவது அங்கு பாதுகாப்பில் இருந்த பெண் காவலர்கள் இந்த வித்யாராணியை நீங்க உள்ள போக கூடாது, நீங்க வந்து அவர் மட்டும்தான் விசாரணைக்கு போகணும் வாங்கன்னு அழைச்சிக்கிட்டு போகும்போது தகாத வார்த்தைகளால் ஒரு பாதுகாப்பு பணியில் இருந்த பெண் காவலரை வாடி போடி அப்படி என்று பேசுவது மட்டும் இல்லாமல் கையை நீட்டி அடிச்சிருக்காங்க. அதை அடிச்சாங்களா இல்ல அடிக்க முயற்சி செய்தார்களா அப்படி என்பதுதான் இப்போ நீங்க இந்த வீடியோல பார்க்க போறீங்க. அதாவது அவர்கள் அநாகரிகமாக நடந்து கொண்ட அந்த காட்சியை மட்டும் கொஞ்சம் நீங்க பாருங்க. சாதிய பலம், அதிகார பலம், திமிர், பண திமிர், இது எல்லாம் இருந்தா எப்படி நடந்துக்கலாம் அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களா வித்யாராணி? உங்க அப்பா வீரப்பன் என்பதால் இந்த மாதிரி நடந்துக்கிட்டீங்களா, இல்ல உங்க சித்தப்பா சீமான் என்பதால் இந்த மாதிரி நடந்துக்கிட்டீங்களா? என்ன பின்புலத்தில் நீங்கள் இந்த மாதிரி நடந்து கொண்டீர்கள்? ஒரு காவல் அதிகாரி, அதாவது ஒரு பெண் காவலரை பாதுகாப்பு பணியில் இருந்தவரை இவ்வளவு அதாவது ஒருமையில் பேசி கையை நீட்டி அடிக்கிறீங்களே, அடிக்க முயற்சி செய்கிறீங்களே, இது எந்த விதத்தில் சட்டப்படி குற்றம்னு தெரியும் உங்களுக்கு? தெரியுமா தெரியாதா? ஆமா, உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க எப்படி சீமான் கூட நானும் உள்ள போகணும் அப்படின்னு நீங்க பச்சை புள்ளத்தனமா அழுதுருப்பீங்க. நீங்களும் ஒரு தற்கூரின்றது எங்களுக்கு நல்லா தெரியும். அப்பம் பேரை கெடுக்கதான் பிள்ளைங்க பிறகுது அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கு. அந்த வகையில் வீரப்பன் பேரை இன்னும் கெடுப்பதற்காக தான் இந்த வித்யாராணி பிறந்திருக்கோ என்னவோ தெரியல. என்ன தைரியத்துல நீங்க கையை நீட்டுறீங்க? ஒரு காவல்துறையில் பணியாற்றுகிற ஒருவரை கடமையை செய்ய விடாமல் தடுப்பதே குற்றம். நீங்க கையை நீட்டி அடிச்சிருக்கீங்க. இதுவரைக்கும் இந்த அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ஒருவேளை இந்த நிகழ்வு இனிமேதான் அரசுக்கு கண் பார்வைக்கு போகுமா, இந்த வித்யாராணி கைது செய்யப்படுவாரான்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும்போது இந்த பொதுமக்கள் பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து தப்பான ஒரு அபிப்பிராயம் ஏற்பட்டுரும். அதாவது நம்ம செஞ்சா அது குற்றம், பணம், சாதி, அதிகாரம், இது எல்லாம் அவங்களுக்கு பின்னாடி இருந்து அவங்க செஞ்சா அது தப்பு இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருமா இல்லையா? சட்டம் எல்லாருக்கும் பொதுவானது, சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படி என்கிற அந்த சட்டத்தை நிலைநாட்ட வேண்டும் என்றால் அரசு உடனடியாக வித்யாராணியை கைது செய்ய வேண்டும். சீமான் ஒரு பாலியல் குற்றவாளி, அதாவது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார் விஜயலட்சுமியார். அவர் விசாரணைக்கு போகும்போது சட்டப்படி வழக்கறிஞர்கள் உள்ள போலாம், அவங்க கட்டின மனைவி கூட உள்ள போக முடியாது. ஆனால் கயல்விழி எப்படி உள்ள போறாங்கன்னா, அவர் வழக்கறிஞருக்கு படித்திருக்கிறார், வழக்கறிஞருக்கு முடித்து பார் கவுன்சில் மெம்பரா இருக்கார். அந்த அடிப்படையில அவங்க உள்ள போறாங்க. இந்த வித்யாராணி உள்ள போகணும்னு அடம் பிடிக்கிறது ஏன்? நீ யாருமா?
சீமான் கட்சிக்கு எப்போ வந்த? பாராளுமன்ற தேர்தல் 2004 அப்பதான் நீங்க உள்ளவே வரீங்க சீனுக்கு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பாஜகவுல இருந்தவங்க தான் நீங்க. அதாவது வித்யாராணி தர்மபுரியில நடத்துகிற, அதாவது கிருஷ்ணகிரின்னு நினைக்கிறேன், அங்க நடத்துகிற ஒரு பள்ளி, அவங்களுக்கு வித்யாராணிக்கு சொந்தமான பள்ளியில ஒரு பிரச்சனை வரும்போது சீமான் இடத்தில் உதவி கேட்டு அவர்கள் நாடுகிறார்கள். அப்போ உதவி கேட்டு போகும்போது சீமான் அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறாரு. அன்னையில இருந்து சீமான் சித்தப்பாவாயிட்டாரு. உடனே இந்த நாம் தமிழர் கட்சி தான் சிறந்த கட்சின்னு இந்த அம்மா வாங்கின அந்த உபகாரத்துக்கு பரிகாரமாக நாம் தமிழர் கட்சியில சேர்ந்து எலெக்ஷன்லயும் நின்னாச்சு. இதுதான் உங்களுடைய வரலாறு. பாஜகவில் அங்க பொறுக்கிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறமா நாம் தமிழருக்கு வந்தீங்க. கடுமையான வார்த்தைகள் இப்ப நம்ம பேசக்கூடாதுன்னு நினைச்சாலும் நீங்க பண்றதெல்லாம் பார்க்கும்போது என்ன திமிர் உங்களுக்கு, என்ன திமிர், என்ன தைரியம், எப்படி நீங்க காவல்துறை அதிகாரி மேல கையை வைக்க முடியும்? இதற்கு தமிழக அரசு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் அரசின் மீது மக்களுக்கு இருக்கிற கொஞ்ச நஞ்ச நம்பிக்கையும் வீணாக போய்விடும். காவல்துறை அதிகாரியே நீங்க எட்டி அடிப்பீங்க, புடிச்சு தள்ளுவீங்க, ஒருமையில பேசுவீங்கன்னா அப்ப சாதாரண பொதுமக்கள்லாம் உங்களுக்கு என்ன தூசுக்கு, உங்களுடைய கால் தூசுக்கு சமம். வித்யாராணி போட்ட நாடகத்தை பார்த்து நாம் தமிழர் கட்சி அந்த கட்சியில இருக்கக்கூடிய அந்த உறுப்பினர்களே, அதாவது தம்பிமார்களே தங்கைமார்களே என்ன சொல்றாங்கன்னா, அதாவது சில ஆமை குஞ்சுகள் தற்கூரிகள் அங்க போச்சு, ஆனா தெளிவான தம்பிமார்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள என்ன சொல்றாங்கன்னா, அவர் விசாரணைக்கு போறாரு, விசாரணையை முடிச்சுட்டு வெளியில வர போறாரு, இந்த அம்மா எதுக்குமா இது ஓவரா ஆக்ட் பண்ணுது, ஒருவேளை சாட்டை துரைமுருகனையே இது பீட் பண்ணி நாம் தமிழர் கட்சியை கையில் எடுக்க முயற்சி பண்ணுதா அப்படின்லாம் கிண்டல் அடிச்சு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. சீமான் அவ்வளவு பச்சையாக கொச்சையாக பேசுறாரு. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லோரும் சீமானுக்கு எதிராக ஒரு கருத்தை வைக்கிறார்கள். பொதுவெளியில் ஒரு தலைவர் என்ற போர்வையில் இப்படி பாலியல் குற்றம் சாட்டப்பட்ட சீமான் அநாகரிகமாக பேசுறாரு. வயசுக்கு வந்த பொண்ணையா, வயசுக்கு வராத பொண்ணையா, காலேஜ் பொண்ணையா, ஏன் அப்ப 60 வயசு பாட்டினா பரவாயில்லையா, இப்படி பல கேள்விகள் சீமானை நோக்கி வருது. அந்த இடத்துல பக்கத்துல உடம்பு கூசாம அருவருக்காம எப்படி மாதிரி உட்கார்ந்து இருந்த இந்த வித்யாராணி உட்கார்ந்துருக்காங்க, பின்னாடி இன்னும் ஒரு 4-5 தற்குறிகள் அங்க நின்றுட்டு இருக்கு. அறிவு இருக்கா இல்லையா? பேசிக்கிட்டு இருக்கும்போதே நீங்க எழுந்து போய் இருக்கணுமா இல்லையா? அப்படி இல்லைன்னா அங்க நிறுத்துங்க. இது வந்து எங்களையே உட்கார வச்சுக்கிட்டு ஒரு பொண்ணை அசிங்கமா பேசுறது ரொம்ப நல்லது இல்ல, இது தப்பு அப்படின்னு கேட்டிருந்தா வித்யாராணி அன்றைக்கே பேசப்பட்டிருப்பா, பெருமைப்படுத்தப்பட்டிருப்பார். அதை விட்டுட்டு அங்க உட்கார்ந்து இருந்து சீமான் சொந்த காசுல பிளைட் டிக்கெட் போட்டாரா, இல்ல அது வித்யாராணியே சொந்த காசை போட்டு பிளைட் டிக்கெட் போட்டு கூட கூப்பிட்டு வந்தாங்களா, இது என்ன நாடகம்னு இன்னும் கொஞ்ச நாள் போனா தெரிய வரும். வித்யாராணி வந்து வீரப்பனார் அவர்களுடைய பேரையே ரொம்ப கேவலப்படுத்திட்டாங்க அப்படின்னு தான் நம்மளால சொல்ல முடியும். ஏன்னா வீரப்பன் அவர்களுக்கு ரெண்டு முகம் இருக்கு. ஒன்று, அவர் வந்து ஒரு சட்டத்தால் தேடப்படுகிற குற்றவாளி அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் மக்கள் பேசுகிற வார்த்தை என்னன்னா, அவர் பெண்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடியவர், பெண்களை மதிக்கக்கூடியவர், காவல்துறை அத்துமீறி பெண்களை தொட்டால் அதற்காக தான் அவர் சுட்டார் அப்படின்லாம் பல விவரங்கள், கதைகள், வரலாறுகள் அப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க ஒரு புறம். இன்னொரு புறம் அவர் வந்து சட்டத்துக்கு எதிரான ஒரு குற்றவாளின்னு சொல்றாங்க. வித்யாராணி சொல்றாங்க அந்த பேட்டியில, எங்க அப்பா மட்டும் இந்நேரம் இருந்திருந்தா என்ன நடந்திருக்கும், என்ன நடந்திருக்கும், ஒருவேளை வீரப்பனார் அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால் இப்ப என்ன நடந்திருக்கும், சீமான் ஒரு தெருவுல கூட நடமாட முடியாது.
சீமானால் நடக்கவே முடியாது. இந்த வழக்கு 14 வருஷம் நடந்திருக்காரு. விஜயலட்சுமியை கன்னட பெண்ணு சொல்ற, ஏமா நீ யாருமா விஜயலட்சுமி கன்னட பெண்ணுன்னு சொல்றதுக்கு? விஜயலட்சுமிக்கு சொந்த ஊர் பூர்வீகம் தஞ்சாவூர் பக்கம். அவங்க படிச்சது தமிழ் பள்ளிக்கூடத்துல. அவங்க இலங்கையை பூர்வீகமாக கொண்டவர்னு எல்லா ஆதாரத்தையும் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு யூரின் டெஸ்ட் எடுக்கிறதுக்கு நீங்க யாரு? காளியம்மாள் வெளியே போனாங்க, ஜெகதீச பாண்டியன் வெளியே போன உடனே அவர்கள் எல்லாம் வடுக வந்தீர்கள் அப்படின்னு தெலுங்கர்கள் முத்திரை குத்தினவன் தான் உங்க நாம் தமிழர் கட்சியினுடைய சாட்டை துரைமுருகன், சீமான் எல்லோருமே. நாளைக்கு வித்யாராணி வெளியில போனாலும் இதே நிலைமைதான். கொஞ்சம் கூட கூச்சப்படாம வாய் கூசாம வீரப்பனார் மகள் வித்யாராணி கன்னட பெண். வீரப்பனார் வந்து அந்த பார்டர் அந்த காட்டுல வந்து கன்னட பார்டர்ல இருக்கும்போது தான் வித்யாராணி பிறந்தாங்க. அதனால அவங்க வந்து கன்னட பெண் அப்படின்னு வாய் கூசாம பேசக்கூடியவர்கள் தான் இந்த சீமானும் சாட்டை துரைமுருகனும் இன்னும் இருக்கிறாங்க. ஆமை குஞ்சுகளும் இவனுங்களே போய் இவனுங்களே வலையில சிக்கிட்டானுங்க. புகார் கொடுக்குறாங்க, புகாரை வாபஸ் வாங்குறாங்க. அதோட வழக்கு அப்படியே பெண்டிங்ல இருக்கு. அதாவது சமரசமா போயிட்டதா இந்த அம்மா நடுவுல நடுவுல வீடியோ போடுறாங்க, பணம் கொடுத்தா கம்முன்னு இருக்காங்க. இவரு வாண்டடா வந்து சீமான் போயிட்டு இந்த எஃப்ஐஆர் குவாஷ் பண்ணுங்க நீதிமன்றத்துல கொடுக்குறாரு. நீதிமன்றம் எப்போதும் வந்து நேர்மையாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு என்ன பண்ணுது? எல்லாத்தையும் பாக்குறாங்க. பார்த்துட்டு விஜயலட்சுமி என்ன சீமானின் முதல் மனைவியா, எதுக்கு 14 வருஷமா அந்த வழக்கு பெண்டிங்ல வச்சிருக்கீங்க, இதை உடனே விசாரிச்சு 3 வார காலத்துக்குள், மன்னிக்கவும், அதாவது 3 மாத காலத்துக்குள் அறிக்கையை தாக்கல் பண்ணுங்க, இந்த வழக்கு விசாரணை நடத்தி முடிங்க, அப்ப குவாஷ் பண்றதா இல்ல சீமானுக்கு தண்டனை கொடுக்கறதா கோர்ட் முடிவு பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுவே சீமான் கோர்ட்டு நீதிமன்றம் வந்து சொன்ன விசாரணை, இதுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேல் அழுத்தம் கொடுக்கிறது அப்படின்னு சொல்லி பச்சையா பொய் பேசுறிய சீமான். உனக்கு பொய் பேசுறது கைவந்த கலை. தலைவர் பிரபாகரன் அவர்களோடு நான் சாப்பிட்டேன், உக்காந்தேன், பேசினேன், அடுத்த வாரிசு நான் தான் அப்படின்னு உருட்டின உருட்டுக்கு அளவே கிடையாது. அந்த உருட்டை தான் விஜயலட்சுமி விஷயத்திலும் சொல்லிட்டு வந்தேன். விஜயலட்சுமி எனக்கு யாருன்னே தெரியாதுன்னு சொன்னவன், ஒருவேளை என் கூட படத்துல ஒர்க் பண்ணாங்க அப்ப எனக்கு தெரியும் கூட சொல்லல, சுத்தமா எனக்கு விஜயலட்சுமி யாருன்னே தெரியாது. இவ்வளவு நாளா உருட்டிட்டு இப்ப போலீஸ் நல்லா லட்டியை விட்டு ராட சுருவிட போறாங்க பயந்து போய் எனக்கு 6 மாசமா தான் பழக்கம் அப்படின்னு பேசுறிய. உன்னெல்லாம் எப்படிதான் ஒரு தலைவனாக ஏற்றுக்கொண்டு இவெல்லாம் வந்து பின்னாடி நிக்கிறான்னு பார்க்கும்போது ரொம்ப வெக்கமாவே இருக்குது. அதுவும் நகைப்பா இருக்கு. ஒரு பாலியல் குற்றவாளி, இன்னும் குற்றம் நிரூபிக்கப்படவில்லை, நீ குற்றவாளியா என்னன்னு தெரியல, நீ போனதுக்கு அப்புறம் இந்த ஓம் தமிழர் என்னவாகும்னு ஒன்றும் புரியல. அப்படி இருக்கும்போது உன்னுடைய பர்சனல் பிரச்சனைக்கு கட்சியை இழுத்து நடுத்தருவில் நிறுத்துறல்ல, அப்பவே யோகிதை என்னன்னு தெரிஞ்சு போச்சு. இந்த யோகியனுக்கு இந்த அம்மா வித்யாராணி என்ன உள்ள விடல, சட்ட அறிவு இருக்கா? நீங்க எல்லாம் என்ன அரசியலுக்கு வந்து என்ன மக்களுக்கு நீங்க சேவை செய்ய போறீங்க? ஒன்னும் புரியல. நீங்க கிழிச்ச கிழி எல்லாமே அதாவது என்ன சொல்றதுன்னு நமக்கு தெரியல. வீரப்பன் அவர்களுடைய பேரை ஒரு நாளில் மொத்தமா கொஞ்சம் நஞ்சம் இருந்த அந்த மரியாதையை கெடுத்துட்டு போனதுதான் இந்த வித்யாராணி செய்த சாதனை. பிஜேபியில கொஞ்ச நாள், நாம் தமிழர்ல கொஞ்ச நாள், அடுத்து எங்கேயாவது போயிடுவீங்க. நீங்க சார்ந்து இருக்கிற சாதிக்காவது உண்மையா இருக்கிறீங்களான்னு பார்த்தா அதுவும் கிடையாது. அப்படி இருக்கும்போது நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நாங்க பதிவு செய்ய ஆசைப்படுறேன்.
திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த விசாரணையை எப்படி வேணாலும் எடுத்துட்டு போங்க, ஆனால் வித்யாராணி போன்றவர்கள் இந்த செயல்களில் ஈடுபட்டிருக்கிற இதற்கு நீங்க நடவடிக்கை எடுத்தே ஆக வேண்டும். ஏன்னா அப்புறம் காவல்துறை அதிகாரிகள் பல இடங்கள்ல தாக்கப்படுவார்கள். அப்போ இந்த புட்டேஜ் எடுத்து காட்டுவாங்க, பாருங்க பணபலம், படைபலம், சாதி பலம், அதிகார பலம் இதெல்லாம் இருந்தா போலீஸ் அடிக்கலாமா, அப்போ எங்களை மாதிரி சாமானிய ஜனமக்கள் நாங்கெல்லாம் அடிக்கக்கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? அப்போ சட்டம் ஒழுங்கை வந்து நிலைநாட்ட வேண்டும் என்றால் வித்யாராணி கைது செய்யப்பட வேண்டும். வித்யாராணி எல்லாம் சிறைக்கு போய் உள்ள இருந்தாதான் அவங்களுக்கு அந்த ஒரு நல்ல புத்தி வரும், ஒரு தெளிவு வரும், இந்த எதிர்கால இளைஞர்களுக்கு ஒரு நல்ல பாடமா இருக்கும். அதை விட்டுட்டு இந்த வாக்கு கணக்குகள் போட்டு இவர்களை எல்லாம் அப்படியே விட்டுட்டா எதிர்காலத்தில் இளைய சமூகம் சீர்கெட்டு போகும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்து கொண்டு, புரட்சியாளர் அம்பேத்கரையும் தந்தை பெரியாரையும் காரல் மார்க்சையும் இன்னும் பிற தலைவர்களையும் படியுங்கள். அப்போதான் உங்களுக்கு வந்து தெளிவு பிறக்கும். நமக்கான தலைவன் யார், நமக்கான தலைமை யார் அப்படி என்று உங்களால் சுயமாக சிந்தித்து முடிவெடுக்க முடியும். அதை ஒவ்வொரு இளைஞனும் செய்ய வேண்டும். இளைஞன் என்றால் ஆண்களும் சரி பெண்களும் சரி, நீங்கள் புத்தக வாசிப்பை அதிகப்படுத்துங்கள், அப்போதுதான் இந்த சமூகம் காக்கப்படும் என்று கூறி நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.